நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வாங்க, புது வரவு ஈச்சர் லெவன் டென். இது பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று. இந்த வண்டிக்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த வண்டி எடுத்தால் ஒரு ஆட்டோ ஃப்ரீ. சாதா வண்டி, வண்டி ஆக்சிலேட்டரில் ஆப்பாகும், சாவியில் ஆப்பாகாது. நூற்றுன்னு உண்மைதான் சொல்லுவோம், போய் சொல்ல மாட்டோம். வண்டி தெளிவாக வேலை பார்த்துருவோம். வாங்க, nellai cars pavoorchathram. இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாடலு லெவன் டென். இந்த வண்டிக்கு ஆஃபர் போட்டிருக்கோம் ஏப்ரலில். nellai cars ஃபுல்லாக லோடு வண்டி, ஃபுல்லாக லோடு வண்டி தான் வரும் ஃபுல்லாகவே. உங்களுக்கு ஆட்டோவில் வந்து எல்லா வண்டி பற்றி முப்பது வண்டி லோடு வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த வண்டி எடுத்தால் ஒரு auto free, Bajaj auto load seated வண்டி, ஆளுத்த வண்டி ஃப்ரீ போட்டிருக்கோம். இது உண்மை தான், பொய் கிடையாது. நீங்கள் நேரில் வரலாம், ஃபோன் பண்ணி கேட்கலாம். சரியா? அந்த எல்லா வண்டியும் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். டிப்பர் இருக்குது நம்மகிட்ட, இந்திரா டிப்பர் இருக்குது, ஃபோர் not seven நாலு வீல் வண்டி இருக்குது, கலவம் சேர்த்திக்கலாம். இந்த வண்டி இப்போ முடிஞ்சிட்டு இந்த வண்டி இந்த வண்டி சிவகாசி போகுது. நம்மகிட்ட எல்லா வண்டியுமே இருக்கிறதுனால நீங்கள் வந்து துணிஞ்சு வரலாம். எல்லா வண்டியும் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். எல்லா வண்டியும் உண்மை, பொய் சொல்ல மாட்டோம், உண்மை தான் இருக்கும். நூற்றுன்னு உண்மை தான் சொல்லுவோம், பொய் சொல்ல மாட்டோம். வண்டி தெளிவாக வேலை பார்த்துருவோம். நீங்கள் தமிழ்நாடு விசாரிச்சு பாருங்கள், நிலையை பற்றி விசாரிச்சு பாருங்கள், எல்லாருக்குமே தெரியும் நம்ம வண்டி செட்டை பற்றி. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், கும்பகோணம் எல்லாம் வண்டி கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்கள். உங்களுக்கு ஃபோன் லைனில் வருவாங்க எல்லாருமே யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா. அதனால் நீங்கள் நம்பி வாங்க, கண்டிப்பாக நாங்கள் நம்பி எல்லாம் பண்ணி தருவோம். nellai cars வாங்க, pavoorchathram வாங்க. இருபது மலை படம் தோசை ரேட் கொடுத்த வண்டி, ஒரே ஓனர், எஃப்சி எல்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். ஐ த்ரீ ப்ளஸ் கிடையாது, ஐ த்ரீ சுற்றி காட்டும், சுற்றி காட்டும். வாங்க, படம் தோசை ஐ த்ரீ இருபது மாடல், ஒரே ஓனர், ரேட்டு ஏழு ஐம்பது. ஏழு ஐம்பது தானே ரேட்டு? ஏழு ஐம்பது, ஏழு ஐம்பது. நேரில் வர நிறைய குறைச்சி தருவாங்க. ஃபைனான்ஸ் போட்டு விட்ருவோம். அப்படி வேணும் ஃபுல்லாக காட்டும். தேன் கலர் சீட்டு போடப்படாது வண்டி ராசி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் படா தோசை, ஒரே ஓனர், ரேட்டு ஏழு ஐம்பது. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி தருவோம். ஈ கூட ஃபைனான்ஸ் ஆரம்பப்படுத்துவோம். வாங்க வாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று ஃபோர் not seven, மூணு ஓனர், நாலு வீல் வண்டி. ஃபோர் not seven ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், மூணு ஓனர், இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். எஃப்சி மட்டும் காட்டிக்கணும். ரேட்டு ரெண்டு முப்பது, நாலு டயர் நல்லாயிருக்கும். சாதா வண்டி, வண்டி ஆக்சிலேட்டரில் ஆப்பாகும், சாவியில் ஆப்பாகாது. அஞ்சு மணி தூரம் ஆப்பாயிருந்த வண்டி. சாதா வண்டி வேலையே வராது. வாடு போட்டு கொள்ளு கொள்ளு கொள்ளலாம் வண்டியை. பைக்காட்டில் ஓட்டலாம், எந்த கருங்காலும் ஓட்டலாம், ஒன்றும் செய்யாது. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு ஃபோர் not seven, நாலு வீல் வண்டி. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது. எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். எஃப்சி மட்டும் காட்டிக்கணும். இவர் துறக்கம் தெரியல, அமுக்கும் தெரியல, இவர் ஒன்றுக்கு அமுதார் வீடியோ எடுக்கணும். துறக்கம் தெரிய மாட்டேங்குது, அமுக்கம் தெரிய மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் ஃபோர் not seven, rate ரெண்டு முப்பது, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து எஃப்சி மட்டும் காட்டிக்கணும். வாங்க, புது வரவு ஈச்சர் லெவன் டென். இது பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர், தொட்டோடி நீளம் வந்து பதினேழு அடி, டயர் மூணு ஒரிஜினலு, ஆமாம், வண்டி பாருங்கள், பதினேழு தொட்டி, லோடெக் ஹைடெக் கிடையாது. கேபின் அடிபடாத கேபின், ஒரே ஓனர் வண்டி. வண்டி பாருங்க, டயர் பார்த்து புது டயரு. அங்கே ஒரு ரெண்டு டயர் மட்டும் போட வேண்டியிருக்கும். டயர்லாம் போட்டு கொடுத்து நீட்டாக வேலை பார்த்து கொடுத்துரும். இன்சூரன்ஸு எட்டா பதினோரா மாதம் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு காட்டி கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். ஒரே owner, eleven ten feature. Eleven டென்னா பத்து பதினொன்று தமிழில். இந்த டயர் சுமாராக இருக்கும். ரெண்டு டயர் போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. நல்ல வீடியோ தெளிவாக காட்டணும் இந்த வண்டியை, உடனே வைக்கணும் இந்த வண்டியை. வாங்க, குறைச்சி தரோம். கேபினில் பா கேபினை காட்டும். ஒரு அரிப்பு இருப்பு எதுவுமே இருக்காது. ஒரே ஓனர் வண்டி, குறைஞ்ச ஓட்டம், ஒரு கிலோமீட்டர் ஒன்று அறுபது தான் ஓடி இருக்கு. ஒரு கம்பெனி வண்டி, லெதர் கம்பெனியில் ஒன்று வண்டி. வாங்க, இப்படி எடுத்துகிட்டு போயிடலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரே ஓனர், ஃபீச்சர் லெவன் டென். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு இந்திரா பி ஃபிஃப்டி, ஒரே ஓனர் தான், கிலோமீட்டர் அறுபத்தேழு தான் ஓடி இருக்கும். வண்டி தெளிவான வண்டி, இன்சூரன்ஸ் எல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு வந்து எட்டு ஐம்பது வரும். இப்போ ஒரு இந்திரா ஃபிஃப்டியில் வந்து லைஃப் டேக்ஸ் கிடையாது, அதை பா வச்சுக்கோங்க. இது லைஃப் டேக்ஸ் வண்டி, கம்பெனியில் லைஃப் டேக்ஸ் கிடையாது. அந்த வண்டி ரேட்டு ஒம்பது ரூபா தான், லைஃப் டேக்ஸ் கிடையாது. ஒம்பது வண்டி ரேட்டு பத்து லட்சம் சொல்லுவாங்க, ஒம்பது கொடுப்பாங்க புது வண்டி. லைஃப் டேக்ஸ் வராது. இது லைஃப் டேக்ஸ் வண்டி நான் மிஸ் பண்ணுறாங்க. ஃபிஃப்டி எங்கேயும் கிடைக்காது. ரேட்டு எட்டு ஐம்பது சொல்லுவோம், குறைச்சி கொடுப்போம். இப்போ இந்த வண்டியில் லைஃப் டேக்ஸ் கிடையாது. போகிற வண்டியில் புது வண்டி லைஃப் டேக்ஸ் வண்டி பாருங்க, வண்டி மிஸ் பண்ணுறாங்க. வாங்க. இது பார்த்தீங்கன்னா படா தோஸ்து இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், படா தோஸ்து ஐ த்ரீ ப்ளஸ்ஸு, எஃப்சி இருபத்தாறு டிசம்பர் இருபத்தி ஏழு டிசம்பரில் இருக்குது. இன்சூரன்ஸ் இருபத்தாறு டிசம்பரில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்கும், ஒரு ஓனர் வண்டி, நல்ல வண்டி, மிஸ் பண்ணுறாங்க. படா தோஸ்து பாடி பாருங்க, நங்குரமாக இருக்கும் வண்டி, ஒரு வேலை இருக்காது. படா தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் டிசம்பரில் உள்ள வண்டி, ஒரே ஓனர் வண்டி. ரேட்டு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். படா தோஸ்து இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், ரேட்டு எட்டு ஐம்பது. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் தென்காசி வாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் மஹிந்திரா பிக்கப்பு, ஆனால் ஓனர் நாலு ஓனர், எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்குது. ஒரு ரேட்டு வந்து அஞ்சு ஐம்பது. உங்களுக்கு அஞ்சு ரூபா ஃபைனான்ஸ் போடலாம். தமிழ்நாட்டில் எங்கேனாலும் வாங்க வாங்க, நேரில் வாங்க. nellai cars வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. வண்டி சுற்றி சுற்றி காட்டுங்க நீங்கள். பதினஞ்சு மாடல், நாலு ஓனர், மஹிந்திரா பிக்கப், ரேட்டு அஞ்சு ஐம்பது. சாதா வண்டி, டிஏ இன்ஜின், அவால் டயட்ரி மாதிரி ஓடலாம், செலவே வராது. கொண்டு வந்து சரி சரி. பதினஞ்சு மாடல், நாலு ஓனர், மஹிந்திரா பிக்கப், சாதா வண்டி, ரேட்டு அஞ்சு ஐம்பது, நல்லா குறைச்சி கொடுப்போம். டாட்டா போன வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர், எஃப்சிஎல்லாம் காட்டி கொடுத்துருவோம், இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்கும், ஒரு சுற்றி வரும். பதிமூணு மாடல், ஒரே ஓனர், பாட்டா புது பாடி கட்டி பாருங்க, பாடி சூப்பராக இருக்கும். பாடிலாம் தெளிவாக இருக்கும், சீட்டு நல்லா இருக்கும், வண்டி நல்லா இருக்கும் பாருங்க. வண்டி சூப்பர் வண்டி, ஒரே ஓனர் வண்டி, பதிமூணு மாடல், ரேட்டு நாலே முக்கால் ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நாலு எழுபத்தஞ்சு வரும். டாட்டா போன வருஷம் பிக்கப்.
ஒன்றாவது பிக்கப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே owner. Tata Indira V thirty tipper இருபது மாடல், ஒரே ஓனர். எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு ஏழாயிரம் ரூபா வரும். டிப்பர் ஒரே ஓனர். டிப்பர் என்டாஸ்மெண்ட்டு புக்கிலே இருக்கும். டிப்பர் இருக்கா? தூக்குதா? டிப்பர் தூக்குதா? தூக்குதா டிப்பரு? ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே owner. Tata Tata Indira V thirty rate ஏழாயிரம் ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க. மஹேந்திரா ஜீட்டோ பிஎஸ் ஃபோரு பத்தொம்பது மாடலு, பத்தொம்பது இருபது இருக்கும், ஒரே ஓனர். ஒரு ரேட்டு மூணு பத்து வரும். வண்டி பாருங்க, ஒரு ஓனர் வண்டி, பிஎஸ் ஃபோர் வண்டி, சிக்ஸு கிடையாது, டப்பாயில் கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு இரு மூணு பத்து சொல்லுவோம். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, தென்காசி வாங்க, nellai cars வாங்க. இது மாதிரி டாடா டைகர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, மூணு ஓனர், ரேட்டு ரெண்டு முப்பது. எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். இது மெகாவுக்கு தம்பி, இது மெகாவுக்கு தம்பி, எக்ஸலுக்கு தங்கச்சி. பதினாலு மாடலு, அப்பா ஆறு, அப்பா டாடா கம்பெனி. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, மூணு ஓனர், ரேட் ரெண்டு முப்பது. நேரில் வந்து நிறையா குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. டாடா பதினொன்று மாடலு, நாலு ஓனர், இது ரேட்டு ரெண்டு லட்சம் ரூபா. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். தென்காசி நம்பர் எழுபத்தாறு we number. தொட்டிக்கிட்டால் சூப்பராக இருக்கும். அடுத்து பதினொன்று மாடல் பிக்கப் மூணு லட்சம் ரூபா. பதினொன்று பிக்கப் மூணு லட்சம் ரூபா, ரெண்டு ஓனர் தான். எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டில் கொடுத்துருவோம். சாதா இன்ஜின், டி இன்ஜின் அவார்டு ஓடும். இப்போ தான் தோஸ்து அஞ்சு போல்ட்டு இருபத்தி ரெண்டு மாடல், ஒரு ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தாறில் இருக்குது, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துரும். வண்டி தெளிவான வண்டி, நாலு டயர் ஜம்முன்னு இருக்கும், வண்டியில் வேலையே கிடையாது. இருபத்தி ரெண்டு மாடல், ரேட்டு ஏழு அறுபது தான். மேலே தான் எனக்கு குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி பாருங்க, நாலு டைம் சூப்பராக இருக்கும். வண்டியில் எந்த வேலையும் இருக்குது. தென்காசி நம்பர், லோக்கல் நம்பர், இருபத்தி ரெண்டு மாடல். அதனால் தோசை செட்டுக்கிட்டலாம் புது செட்டு மாடியாச்சு, ஸ்பீக்கர் போட்டாச்சு, எல்லாம் ஜம்முன்னு இருக்கும். nellai cars சிறப்பே அதான். வணக்கம், nellai cars தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். வண்டி இருக்கும்போது nellai cars தான் இருக்குது. இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனர், ரேட்டு ஏழு அறுபது. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். எல்லா வண்டியும் பாரு, வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்முடைய எல்லா வண்டியுமே ஆல் ஓவர் சூப்பராக மகேந்திரா லோடு வண்டி எல்லா வண்டியும் உண்டு. கமர்ஷியல் வண்டி உண்டு, கார் உண்டு. ரெண்டு வீடியோ பிரித்து போட்டிருக்கோம். ரெண்டு வீடியோ பாருங்கள். உங்கள் டவுட்டு ஃபோன் பண்ணி கேளுங்க. நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து இப்போ வண்டி தேவை, நேரில் வண்டியை பாருங்கள், ஓட்டி பாருங்கள். செல்ஃப் டிரைவிங் பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு வண்டி. ஒரு மெக்கானிக் தான் கூட்டு வாங்க, பிரச்சனை இல்லை. நாங்கள் செக் பண்ணி வண்டி கொடுத்துருவோம். அதனால் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வண்டி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்து நன்றி. கண்டிப்பாக ஆதரவு தாங்க.